ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இந்த சுப நாளில் உன் மனை தேடி வந்த மங்கள வரத்தை பெற்றுக்கொள் செல்லமே. இது நாள் வரையிலும் எண்ணற்ற வரங்களையும் எண்ணற்ற வாக்குகளையும் நான் உனக்கு அளித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அவை எல்லாமே உன் வாழ்க்கையில் பலிக்கும் என்பது சாஸ்வதமே, நூறு சதவீதம் உண்மைதான். ஆனால் அத்தனை வாக்குகளும் அதிவிரைவில் பலிப்பது உன் கைகளில்தான் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கும் பெரிய முட்டுக்கட்டை எதுவென்று தெரியுமா? உனது மனம், உனது எண்ணங்கள். எப்பொழுதும் வாழ்க்கையில் நீ எந்தவித சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெற்று இருப்பார்கள். அதைதான் நானும் உன்னை பின்பற்ற சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். சுலபமாக சொல்லிவிட்டீர்கள். ஆனால் தோல்விகளை எவ்வாறு வெற்றியாக பார்க்க முடியும் என்று தானே கேட்கிறாய். சற்று முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போவதை உன் கண்கூட காண்பாய். ஒன்றை மட்டும் உறுதியாக நம்பு, என்னை மீறி எதுவும் நடக்காது. உனக்கு அரணாக நான் உன்னை சுற்றிதான் இருந்து கொண்டிருக்கிறேன். எது வந்தாலும் என்னை மீறி என்னை தாண்டியே உன்னை தொட வேண்டும். என்னை தாண்டி வரும் சக்தி இன்னும் இந்த உலகத்தில் பிறக்கவில்லை. எதையும் முயன்று பார்க்காமலேயே முடிந்து விட்டதாக நினைத்து கொள்கிறாய். ஒரு முறை முயன்றுதான் பார். உன் வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்காமலேயே வாழ்வில் ஒன்றுமில்லை என்ற முடிவிற்கு வந்து விடுகிறாய். ஒரு முறை வாழ்ந்து பார், இந்த வாழ்க்கை வசப்படும். யாரை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. நீ நீயாக வாழப்பார். சிலர் உன்னை விரும்புவார்கள், சிலர் உன்னை வெறுப்பார்கள். எதை பற்றியும் கவலைப்படாதே. இது உன் வாழ்க்கை, நீதான் வாழ வேண்டும். இது உனக்காக தான் படைக்கப்பட்டும் உள்ளது. ஒன்று தெரியுமா? உனக்குள் எல்லையற்ற ஆற்றல் ஒளிந்துள்ளது. உனக்குள் இருக்கும் திறமையை நீயே இன்னும் அடையாளம் காணாமல் தான் இருக்கிறாய். அந்த அளவிற்கு உன் மனம் அலைப்பாய்ந்து கொண்டு இருக்கிறது. முதலில் உன் மனதை அமைதிப்படுத்து. உனக்கான உன் ஆற்றலை வெளிக்கொண்டு வா. எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் என்னுடைய கரங்கள் உன் கண்ணுக்கு தெரியாமல் உன்னை பிடித்து கொண்டிருக்கிறது. தைரியத்தை வரவழைத்துக்கொள். வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.